நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இனியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இனியா இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் ரொம்பவே கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி வந்து இப்போ வீட்டில் உட்காந்து இருக்காங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம எதனா எட்டுன்னு போய் செஞ்சு கொடுத்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு பலகாரம் அது இதுன்னு வகை வகையாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க நம்ம யாழினி. எதுக்காகடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியாவுக்காக இல்லைங்க, இனியா வயிற்றுல இருக்கிற தான் குழந்தைக்காக. அந்த குழந்தை சந்தோஷமா ஏதோ ஒன்று அக்கா தங்கச்சி சந்தோஷமா இருக்காங்கல்ல, ஏதோ ஒன்று பண்ணினேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுனால மறுபக்கம் அவங்களோட சுயரூபம் தாங்க தெரியுது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எல்லாம் கவனிச்சினாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லைங்க. யாழினி எப்பவுமே இனியாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பாக தான் அவன் நினச்சின்னு இருந்தா. இப்போதான் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தினால நல்ல புத்தியோட இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அந்த அமுதா இருக்கார்ல, அவ என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக செவனேன்னு அவங்க பாட்டுக்கு பழையாரம் அது இதுன்னு சொல்லிட்டு செஞ்சு இனியாவை கேட்டுன்னு போகலான்னு ரெடி பண்ணிருக்காங்க. அந்த சமயத்தில் அதை பார்த்துட்டு, ஓஹோ நான் அந்த வீட்டில் நான் இருக்கிற போது என்னை தாண்டி எப்படி அந்த பலகாரமெல்லாம் வெளியே போகும், எனக்கு டேஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்தீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு குறுகுறுப்பு, ஒரு கருகருப்பு அந்த மனசுக்குள்ள இருக்கிறத அப்படியே அண்ணன் நல்ல சிவன் நல்ல சிவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, அவர்னு ஒரு பக்கம், ஏய் நான் தான் லார்டு லபுக்கு தாஸ், நான் இப்போ வரேன் அங்கே வந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கி விட்டுறேன், எப்படி அவளுக்கு போய் இவ எட்டுன்னு போகலாம், இவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும், வயிற்றுல குழந்தைய வச்சா என்ன அலசல் இவளுக்கு, அவ ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளுக்கு எட்டுன்னு போனோமா அவ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துன்னு இருக்காரு கோவமா. ஒரு பக்கம் அமுதாவுக்கு ஒரே சந்தோஷம், அந்த கரடி மூஞ்சிக்கு என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி தான் ஆனந்தமா இருக்காங்க. எப்படியோ ஒன்றுடாபா நம்ம நினைச்சது நடந்தாச்சு, இதுக்கு மேல பிரச்சனையே இல்லை, ஜாலியோ ஜில்கானா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷத்துல துள்ளி குச்சின்னு இருக்காங்க. ஆனா அந்த சந்தோஷம் எது வரை நீடிக்க போகுது, எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாதுங்க. ஏன்னா எப்ப வேணாலும் ஊத்தி முடியும் அந்த சந்தோஷம். அந்த அளவுக்கு அவங்க ரொம்பவே மொக்கையா தான் பண்ணின்னு இருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நல்லா சிவனும் கரெக்ட் டைமுக்கு வந்துடுறான். இவங்களும் வண்டியில் ஏறி உக்காடுறாங்க. டேய் எங்கடா கூட்டின்னு போற இளங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கொஞ்சம் வெளியே போயிட்டாருங்கண்ணே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே, டேய் இனியாவை தானே பார்க்க போறீங்க, அவ வயிற்று புள்ளதான் சேர்க்கிறா, இவ்வளவு நேரத்தில் அலைச்சல கூட்டின்னு போயின்னு இருக்க, அவளே குழந்தை பெத்துக்கு துப்பு இல்லாம அவ ஒரு பக்கம் இருக்கா, அவளை போய் பார்த்து என்ன பண்ணுவா, நம்ம குடும்பம் வேணாம் ஒண்ணு வேணாம் விட்டு வேணாம் ஒரு வேணாம் தான் விட்டுட்டு போயிட்டாங்க, திருப்பி எதுக்குடா நீங்க தேடி தேடி போறீங்க, தேடி தேடி போய் அசிங்கம் படுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்க, அந்த சமயத்தில் நம்ம அது அமுதா மனசுல ஒன்னே ஒன்னாகுது, இந்த யாழினி வயிற்றுல குழந்தை கீதா இல்லையா, அவ ஆனா குழந்தைக்கிற மாதிரியே கொஞ்சம் கூட தெரியலையே, இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்கு, நாம தானே விஷம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசனையே இருக்கா. ஆனா இருந்தாலும் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாங்களா, ஒரு வேளை வயிற்றுல குழந்தை இருக்காது, இது எப்படியா நம்ம நிரூபிக்கணுமே, இதை நிரூபிச்சா மட்டும் தான் நம்ம மனசுக்கு ஒரு பக்கம் திருப்தியாகவும் ஆனந்தமாகவும் இருக்காது, இல்லைன்னா நம்ம மனசு குறுகுறுத்துனே இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. யார் சாமி இவ எந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி எப்படியெல்லாம் யோசிக்கிறா பாத்தீங்களா, இந்த மாதிரியெல்லாம் கேடு கெட்ட எண்ணம் கேடு கெட்ட புத்தி இவங்களுக்கு மட்டும்தான் வரும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் அவங்க யோசிச்சுன்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம தலையன் விக்ரம் இருக்கார்ல, அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் தேடி தேடி பாக்குறாரு, எங்கேயுமே காணோம், உனக்கு எதுக்கு இந்த கேவலமான வேலை, கேவலமான பொழப்பு, உன்னை நான் அப்பவே அடிச்சு விட்டேன், அப்பவே நீ திருந்தல, உன் கையை காலை உடச்சி வச்சாதான் நீ திருந்துவ, இல்லைன்னா நீ இதே மாதிரி தான் குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான் பார்த்துன்னு இருப்பேன்னு சொல்லிட்டு அமுதா கூட சண்டை போட்டுன்னு இருக்காரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.